குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தொன்று உள்ளக் களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற் குண்டு. விளக்க உரை மதுவை அருந்தினால்தான் இன்பம், ஆனால் காதல் அப்படியல்ல, நினைத்தாலே இன்பம், காதலர்கள் ஒருவரையொருவர் கண்டாலே இன்பம். குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்திரண்டு தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். விளக்க உரை பனையளவாகக் காதல் பெருகிடும் போது தினையளவு ஊடலும் கொள்ளாமல் இருக்க வேண்டும். குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று பேணாது பெட்பவை செய்யினும் கொண்கனைக் காணா தமையல கண். விளக்க உரை என்னை அரவணைக்காமல் தமக்கு விருப்பமானவற்றையே செய்து கொண்டிருந்தாலும் என் கண்கள் அவரைக் காணாமல் அமைதி அடைவதில்லை. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்து நான்கு ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அதுமறந்து கூடற்கண் சென்றதென் நெஞ்சு. விளக்க உரை ஊடுவதற்காகச் சென்றாலும் கூட அதை நெஞ்சம் மறந்து விட்டு கூடுவதற்கு இணங்கி விடுவதே காதலின் சிறப்பு. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து எழுதுங்கால் கோல்காணாக் கண்ணேபோல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து. விளக்க உரை கண்ணில் மை தீட்டிக் கொள்ளும் பொழுது அந்த மை தீட்டும் கோலை காணாதது போலவே காதலனைக் காணும்பொழுது அவன் என்னை பிரிந்து சென்ற குற்றத்தை மறந்துவிடுகிறேன். குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தாறு காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல் அவை. விளக்க உரை அவரை காணும்பொழுது அவர் குற்றங்களை நான் காண்பதில்லை, அவரை காணாதபொழுது அவர் குற்றங்களைத் தவிர வேறொன்றையும் நான் காண்பதில்லை. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தேழு உய்த்தல் அறிந்து புனல்பாய்ப் பவரேபோல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து. விளக்க உரை வெள்ளம் அடித்துக் கொண்டு போய் விடுமெனத் தெரிந்திருந்தும் நீரில் குதிப்பவரைப் போல வெற்றி கிடைக்காது எனப் புரிந்திருந்தும் ஊடல் கொள்வதால் பயன் என்ன? குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தெட்டு இளித்தக்க இன்னா செயினும் களித்தார்க்குக் கள்ளற்றே கள்வனின் மார்பு. விளக்க உரை என்னுள்ளம் கவர்ந்த கள்வனே. இழிவு தரக்கூடிய துன்பத்தை நீ எனக்கு அளித்தாலும் கூட கள்ளை உண்டு களித்தவர்க்கு மேலும் மேலும் அந்த கள்ளின் மீது விருப்பம் ஏற்படுவது போலவே என்னையும் மயங்கச் செய்கிறது உன் மார்பு. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தொன்பது மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வி தலைப்படு வார். விளக்க உரை காதல் இன்பம் மலரைவிட மென்மையானது, அதனை அதே மென்மையுடன் நுகருபவர்கள் சிலரே ஆவார்கள். குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு கண்ணின் துணித்தே கலங்கினாள் புல்லுதல் என்னினும் தான்விது புற்று. விளக்க உரை விழிகளால் ஊடலை வெளியிட்டவள் கூடித் தழுவுவதில் என்னைக் காட்டிலும் விரைந்து செயல்பட்டு என்னோடு கலந்துவிட்டாள்.